விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என கூறப்படுகிறது. வழிநெடுகிலும் நூற்றுக்கணக்கான கட்சி கொடிக்கம்பங்கள் மற்றும் விளம்பர பதாகைகளை வைத்த திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாகர்கோவிலில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வை முதலில் கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணிதான் என்றார். நீட் தேர்வை ரத்து செய்வோம் என திமுக கூறுவது வேடிக்கையாக உள்ளதாகவும் அவர் சாடினார். புதுச்சேரியில் நடைபெற்ற அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கலந்து கொண்டார். அப்போது மேடையில் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், வேட்பாளர் தமிழ்வேந்தனின் பெயரை தமிழ்ச்செல்வன் என மாற்றி கூறியதால் நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்தனர். நெல்லையில் ராபர்ட் புரூஸ் காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் அதே கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு காங்கிரஸ் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் இன்று அவர் வேட்புமனுவை திரும்ப பெற்றார். தனது அதிருப்தியை பதிவு செய்யவே வேட்புமனு தாக்கல் செய்ததாக அவர் விளக்கம் அளித்தார். சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் கார்த்திக் சிதம்பரத்திற்கு காங்கிரஸ் கட்சிக்கு உள்ளேயே ஆதரவு இல்லை என அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்நாதன் சாடினார். அதிமுக நிர்வாகிகளை மிரட்டும் போக்கை தொடர்ந்தால் கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கைக்குள் இனி காலடி எடுத்து வைக்க முடியாத நிலை ஏற்படும் என அவர் காட்டமாக பேசினார்.